ஐஜி மாத்தினதுனால சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருந்துடாது ஒரு பொம்மை முதலமைச்சர் திறமையற்ற முதலமைச்சர் தமிழகத்தை ஆளுகின்ற காரணத்தினால் காவல்துறை அதிகாரிகளுக்கு முழுமையான சுதந்திரம் கிடையாது அதனால அவர்கள் வந்து சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது உங்களை போடுற நிருபர்கள் கேள்வி கேட்குறீங்க சொன்னால் மறுபடியும் வருது இதே திருப்பி திருப்பி வந்துக்கிட்டு இருக்குது அதனால் அவரை பற்றி வித கேள்விக்கும் பதில் இல்லை ஏன்னா நீங்கள் இப்படி கேட்குறீங்க நேற்று அப்படி தான் அவர் கேட்டார் நாங்கள் உண்மையான பதில் சொன்னால் திருச்சி வெளியிடுறாங்க அதனால் ஓபிஎஸ் அவர்கள் எங்களிருந்து விலகி சென்று விட்டார் விளக்கப்பட்டு விட்டார் இனி அவரை பற்றி பேசுவதற்கு ஒன்றுமில்லை என்ன காட்டம் கொடுத்தாலும் அதை பற்றி இல்லை எங்களுக்கு என்ன இருக்குது இல்லை அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவோட முன்னேற்ற தற்போது இல்லை அதாவது ஐஜி மாத்தினதுனால சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருந்துடாது நிர்வாகம் சரியாக இருந்தால்தான் சட்டம் ஒழுங்கு காக்க முடியும் இன்றைக்கு காவல்துறை பொறுப்பை வைக்கின்றவர் முதலமைச்சர் அந்த முதலமைச்சர் சரியான முறையிலே இந்த துறையை திறமையாக செயல்பட்டிருந்தால் சட்ட ஒழுங்கு காக்கப்பட்டிருக்கிறது ஆனால் ஒரு பொம்மை முதலமைச்சர் திறமையற்ற முதலமைச்சர் தமிழகத்தை ஆழ்கிட்ட காரணத்தினால் காவல்துறையில் இருக்கின்ற காவலர்களுக்கு காவல்துறை அதிகாரிகளுக்கு முழுமையான சுதந்திரம் கிடையாது அதனால அவர்கள் வந்து சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது நிச்சயமாக இருக்குது இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த காவல்துறை சுதந்திரமாக செயல்பட முடியவில்லை அதனால தான் எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை தாராளமாக இருக்குது எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை திருட்டு வலிப்பிரிவு பாலியல் தொடர்ந்து நடந்த ஒன்று இருக்குது கொலை நடக்காத நாளே இல்லை எங்கே பார்த்தாலும் ரவுடிகளுடைய ராஜ்யமாக இருந்துகிட்டு இருக்குது இதையெல்லாம் ஒடுக்க வேண்டும் என்று சொன்னால் காவல்துறைக்கு முழு சுதந்திரம் வழங்கப்பட்டால்தான் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பாதுகாக்க முடியும் ரவுடிகளை அடக்க முடியும் இன்றைக்கு பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்ல பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்ல அரசியல் கட்சியை சேர்ந்த பொறுப்பாளர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை